பகலவன் கோட்டையை ஆண்டு வரும் பைரவனுடைய மகன் மணிகண்டன் மணிகண்டன் வாழ்க வாழ்க என்று வாயார வாழ்த்த வேண்டும்.
அனுவரம் மகன் மணிகண்டன் வைகை.
அப்படி இருக்க சொத்த மத்திய பாதாளம் எல்லாம் என்னை சொல்லுடா.
அட சொக்க பாதி பாதாள லோகமா சாமமா.
சொத்த மத்திய பாதாளம் எல்லாம் என்னை சொல்லுடா. என்ன சூழலில் நாங்களே ஏழு
லோக சாமமா.
டேய், என்ன சிரிச்ச?
நீயா சிரிச்ச?
நான் சிரிச்சா?
நீ சிரிச்சா நானும் சிரிப்பேன், நானும் ஓடுவேன், நானும் சாப்பிடுவேன், நானும் உறங்குவேன், நான் சாக மாட்டேன்.
நான் ஓடினால்? டேய், நான் சாப்பிட்டால்? நான் உறங்கினால்? நான் இறந்து விட்டால்? ஏண்டா?
நீ செத்து நானும் செத்தா மொத்த உன்னை எவன் தூக்கின்னு சூரிதாங்க போத்திய?
ஆமாண்டா, என்ன தூக்கி போயிடு. அடையா. டேய், சொர்க்கம் முதல் ஈரேழு பதினான்கு லோகங்களிலும் இடிகட்ட நாகம் போல் கதறி பதறி சிதறி அன்றும் படியில் படிகளை வெடிக்க, கடல் நிறைய குடிக்க, மணலை கயிறாக திரிக்க என்னுடைய வருகை கேட்டால் எப்படி இருக்க வேண்டும்?
குடிக்க குடிக்க எப்படி இருக்க வேண்டாம்?
கிட்டு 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 கிடுகிடு என்று இருக்க வேண்டும். அது மட்டுமல்லடா, டேய், அந்த மூடன் நடந்திடம் வித்த மீது யாகம் அதில் எந்த மனிதர்
அட அந்த மூட நடந்துகிட்ட மின்ன உனக்கு எந்த மனுஷன் கேளடா, எந்த கேளடா. அந்த அற்பல தேவர்கள் எங்களுக்கு அடிமையடா.
என் வாகனத்தை ஆடுதா, பல அங்கங்களாம் புகழ் ஓடுதா. ஆனாலும் நானே அஞ்சாத அழிவது நடுங்கின்றதா. ஏய்,
வாய் ஐயோ ஓஹோய் ஓஹோய்.
தேவர் முதல் முனிவர் வரை அவர்கள் செய்யும் யாகத்தையே எங்களுடைய பெயரில் சொல்ல வேண்டும்.
ஆமாங்க, எப்படி
எப்படி பகலவன் கோட்டையை ஆண்டு வரும் பைரவன் மணிகண்டன் வாழ்க வாழ்க என்று வாயார வாழ்த்த வேண்டும்.
வாழ்கை வாழ்கை
அப்படி இருக்க என் கோட்டையை பார்க்க வேண்டும். புறப்படு.
புறப்படு.
வாடா வாடா வாடா.
ஆ வேலை வேலை வேலை.
ஏய், எங்கே இருந்த மகன் மணிகண்டன்?
ஓ
எங்கடா?
சைலன்ஸ், அமைதி அமைதி அமைதி. டேய் முடிப்பா, சண்டை போடாதீங்களா? டேய் டேய் யாரோ டேய் கம்பிங்களா, உட்காரு உட்காரு. அமைதி அமைதி, சைலன்ஸ்.
பேரன்புக்குரிய நாடகரசிகளே, இன்னும் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் கீழ்ப்பாக்கம் கிராமம் எங்கள் ஸ்ரீ கங்கா நாடக மன்றத்தினால் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் நீர்வளம், நிலவளம், தனவளம், தானியவளம், பால்வளம், பலவளம் பொருந்திய எந்நாட்டுக்கு பன்னாடு விளங்கக்கூடிய இதே திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் பெரியகுப்பம் கிராமம் கிராமியம் அசேஷம் பெருந்தன்மை நாட்டாண்மை உன சொல்லக்கூடிய விழா குழுவினர்கள் இவர்களெல்லாம் ஒன்று கூடி எங்கள் ஸ்ரீ கங்கா நாடகமன்றத்துக்காக நூற்றி ஒரு ரூபாய் சுபோஜியம். இன்னும் பெரியகுப்பம் கிராமத்தைச் சேர்ந்த பஜனை உபயதாரர்கள், இன்னும் பஜனை உபயதாரர்கள் இவர்கள் அனைவரும் ஒன்று கூடி எங்கள் ஸ்ரீ கங்கா நாடகமன்றத்தை பாராட்டி ரூபாய் நூற்றி ஒரு ரூபாய் கொடுத்துள்ளார்கள். ஐயா அவர்களுக்கு எங்கள் ஸ்ரீ கங்கா நாடகமன்றத்தின் சார்பாகவும் ஐயன் பகவான் சார்பாகவும் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் முருகேசன் ஐயா அவர்கள் பெரியகுப்பம் கிராமத்தைச் சேர்ந்த இன்னும் முருகேசன் ஐயா அவர்கள் எங்கள் ஸ்ரீ கங்கா நாடகமன்றத்தை பாராட்டி ரூபாய் நூற்றி ஒரு ரூபாய் கொடுத்துள்ளார். ஐயா அவர்களுக்கு எங்கள் ஸ்ரீ கங்கா நாடகமன்றத்தில் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் இன்னும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பெரியகுப்பம் கிராமத்தைச் சேர்ந்த இன்னும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் செல்லன் மகன் விநாயகம் ஐயா அவர்கள் எங்கள் ஸ்ரீ கங்கா நாடகமன்றத்தை பாராட்டி ரூபாய் நூற்றி ஒரு ரூபாய் கொடுத்துள்ளார். ஐயா அவர்களுக்கு எங்கள் ஸ்ரீ நாடக கம்பெனி சார்பாக நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் இன்னும் இதே கிராமத்தைச் சேர்ந்த இன்னும் இதே கிராமத்தைச் சேர்ந்த பெரியகுப்பம் கிராமத்தைச் சேர்ந்த இன்னும் கிளாத் ஐயா அவர்கள் கிளாத் வேலியப்பன் ஐயா அவர்கள் எங்கள் ஸ்ரீ கங்கா நாடகமன்றத்தை பாராட்டி ரூபாய் நூற்றி ஒரு ரூபாய் கொடுத்துள்ளார். ஐயா அவர்களுக்கு எங்கள் ஸ்ரீ கங்கா நாடகமன்றத்தின் சார்பாகவும் ஐயன் சார்பாகவும் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் இதே கிராமத்தைச் சேர்ந்த பெரியகுப்பம் கிராமத்தைச் சேர்ந்த முன்னாள் ஆமா திமுக கிளை செயலாளர் இன்னும் திமுக கிளை செயலாளர் ஆர் திருமலை திருமலை வி திருமலை ஐயா அவர்கள் எங்கள் ஸ்ரீ கங்கா நாடகமன்றத்தை பாராட்டி ரூபாய் நூற்றி ஒரு ரூபாய் கொடுத்துள்ளார். ஐயா அவர்களுக்கு எங்கள் ஸ்ரீ கங்கா நாடகமன்றத்தில் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். பாத்தி அந்த மொல்லா. இன்னும் பெரியகுப்பம் கிராமத்தைச் சேர்ந்த இன்னும் பெரியகுப்பம் கிராமத்தைச் சேர்ந்த இன்னும் பச்சையப்பன் ஐயா அவர்கள் இன்னும் பச்சையப்பன் ஐயா அவர்கள் எங்கள் ஸ்ரீ கங்கா நாடகமன்றத்திலே ஆசிரியராக பணிபுரியும் வந்தவாசி அடுத்த கோவலை கிராமத்தைச் சேர்ந்த ஐயா ஜி மணி ஐயா அவர்களை பாராட்டி ரூபாய் இருபத்தி ஐந்து ரூபாய் கொடுத்துள்ளார். ஐயா அவர்களுக்கு எங்கள் ஸ்ரீ கங்கா நாடகமன்றத்தின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் பெரியகுப்பம் கிராமத்தைச் சேர்ந்த இன்னும் பெரியகுப்பம் கிராமத்தைச் சேர்ந்த பச்சையப்பன் தானே பச்சையப்பன் ஐயா அவர்கள் இன்னும் பச்சையப்பன் ஐயா அவர்கள் எங்கள் ஸ்ரீ கங்கா நாடகமன்றத்திலே தோ பப்புனாக நடிக்கக்கூடிய சேனல் முரளி எனக்காக ரூபாய் ஐம்பத்தி ரூபாய் கொடுத்துள்ளார். ஐயா அவர்களுக்கு எங்கள் ஸ்ரீ கங்கா நாடகமன்றத்தின் சார்பாகவும் பகவான் சார்பாகவும் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி வணக்கம். என் நாடகம் துவக்கம்.